Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் சூப்பரான ஸ்வீட் அவல் தாங்க பண்ணியிருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவல், வெல்லம், தேங்காய் பூ, கிறிஸ்மஸ் பழம், முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து செய்யும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. பிரசாதமாகவும் பயன்படுத்திக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த அவல் ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கிறிஸ்மஸ் பழம், முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட் அவல் செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிடுவோம். எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இதை அப்படியே ஊறட்டும். இதை தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு சின்ன பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம எந்த டம்ளரில் அவல் அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் வெல்லம் சேர்த்துக்கலாம். அதிலே ஒரு 1/4 டம்ளர் தண்ணி இந்த வெல்லத்தோட சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் கரையட்டும். இதுக்கு எந்த பாகுபதமும் தேவையில்லை. இந்த வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இதுலேயே ஏலக்காவும் போட்டு கொதிக்க வச்சிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ தனியாக தான் இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இல்லை கொஞ்சம் முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழம் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் நிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொன்னிறமாக செவந்துருச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம காய்ச்சி வடிகட்டின வெல்லம் அதை ஊற்றிக்கலாம்.
இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் நம்ம ஊற வச்சிருக்க அவல் அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கிளறிக்கலாம். இதில் நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த அவல் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவல் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் அதை நல்லா சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.